ஹாய் சொந்தங்களே, இப்போ வந்து நம்ம பிரியாணி செய்யலாம், muttonbiriyani. அதுக்கு தான் நான் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். என்னென்ன தேவைன்னு சொல்கிறேன், என்னென்ன பொருள் தேவைன்னு சொல்கிறேன். 1 கிலோ muttonbiriyani அரிசி வந்து 1 கிலோ. இந்த அரிசி தான் எடுத்திருக்கேன் இன்றைக்கி. ஜீரக சம்பா அரிசி 1 கிலோ ஊற வச்சுருக்கேன். தக்காளி 8 தக்காளி எடுத்திருக்கேன். சின்ன சின்னதாக இருக்கனால 8 தக்காளி, 6 பெரிய வெங்காயம், பச்சை மிளகா 3, மல்லித்தழை, புதினா இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கணும் கொஞ்சமாக, ஒரு கைப்பிடி அளவு ரெண்டும். இதில் இஞ்சி பூண்டு, சோம்பு, ஏலக்காய், கிராம்பு, பட்டை, அப்புறம் கொஞ்சம் இந்த அன்னாச்சி பூ இதெல்லாம் வந்து அரைச்சிக்கணும் எடுத்து. அப்புறம் தயிர், காஷ்மீர் மிளகாத்தூள் வந்து கொஞ்சம், நார்மல் மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். செய்யும்போது காமிக்கிறேன், ஓகேங்களா? மட்டன் வந்து குக்கரில் தான் வேக வச்சுருக்கேன். கொஞ்சோண்டு உப்பு போட்டு தண்ணி ஊற்றி மஞ்சத்தூள் லைட்டாக போட்டு வேக வைக்கிறேன். நீங்கள் எவ்வளோ விசில் விடுவீங்கன்னு தெரியல, நான் ஒரு 6 விசில் விட்டு எடுத்துக்குவேன் மட்டன். இன்றைக்கி வந்து தம் பிரியாணி தான் செய்ய போகிறோம். அதனால் இந்த மாதிரி 1 கிலோ அரிசி தான், அதனால் இந்த மாதிரி பாத்திரம் எடுத்தாச்சு. கறி வந்து இந்த அடுப்பில் வெந்துட்டுருக்கு. அரிசி கொஞ்ச நேரம் ஊறினா போதும், ரொம்ப நேரம் ஊறக்கூடாது. நிறைய பேர் பிரியாணி வீடியோ போடுன்னு சொன்னீங்கல்ல, அதனால தான் எடுக்கிறேன். இப்போ நம்ம இதெல்லாம் அரைச்சிக்கலாம். இஞ்சி பூண்டெல்லாம் அரைச்சி எடுத்துக்கலாம். ஆயில் ஊற்றியாச்சு. கோல்டு வின்னர் ஊற்றுங்க, அப்போ தான் பிரியாணிக்கெல்லாம் நல்லாயிருக்கும். கடலெண்ணெய் நல்லெண்ணெய் அதெல்லாம் ஊற்றக்கூடாது, நல்லாவே இருக்காது. கோல்டு வின்னர் தான் நாங்கள் யூஸ் பண்ணுவோம். இப்போ ஆயில் ஊற்றியாச்சு, நல்லா சூடாகட்டும். எண்ணெய் சூடாயிருச்சு. இப்போ வெங்காயம் பச்சை மிளகா போடுவோம். வெங்காயம் நல்லா வணங்க நம்ம உப்பு போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சம் போட்டு நல்லா வணக்கிக்கலாம். வெங்காயம் வணங்கிட்டுருக்கு. இங்கே வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெடி பண்ணியாச்சு. வெங்காயம் பாருங்கள் வணங்கிருச்சு. இந்த மாதிரி நல்லா வணங்கணும், இன்னும் நல்லா வணங்கணும். வணங்குச்சுன்னா நல்லாயிருக்கும், பிரியாணி கெடாமல் இருக்கும். இந்த பக்கம் கறி வெந்துருச்சு. ஆஃப் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் இப்போ வந்து மிளகாத்தூள் போடலாம். வெங்காயம் வணங்கணும்னா மிளகாத்தூள் போட்டுக்கணும், ஏன்னா அப்போ தான் பிரியாணி நல்லா கலராக இருக்கும். நான் வந்து 3 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கேன்.
காஷ்மீரி மிளகாத்தூள் போட்டுக்கோங்க, அப்போ தான் பிரியாணி நல்லா கலராக இருக்கும். ஆனால் காரம் இருக்காது. நார்மல் மிளகாத்தூள் 3 ஸ்பூனு, காஷ்மீரி மிளகாத்தூள் 1 ஸ்பூன் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி எண்ணெயிலேயே மிளகாத்தூள் வணங்கினா தான் பிரியாணி பார்க்க ரெட் கலரில் வரும். ஒரு 2 நிமிஷம் வணக்கிக்கணும். இது நல்லா வணங்கிருச்சு. இப்போ வந்து மல்லி புதினா போட்டுக்கோங்க. ஒவ்வொரு கைப்பிடி எடுத்துக்கோங்க. நல்லா கழுகிட்டு இந்த மாதிரி சேர்த்துக்கணும். இது ஒரு 10 நிமிஷம் நல்லா வணக்கணும். மல்லி புதினா எவ்வளோக்கு எவ்வளோக்கு நல்லா வணக்கிறோமோ அப்போ தான் வந்து பிரியாணி நல்லா மணமாக இருக்கும். மல்லி புதினா நல்லா வணங்கட்டும், 10 நிமிஷம் வணங்கட்டும் நல்லா. இந்த மாதிரி நல்லா வணக்கிக்கணும். மல்லி புதினா இந்த மாதிரி நல்லா வணக்கி செஞ்சு பாருங்கள், நல்லா மணமாக இருக்கும் பிரியாணி. இது வந்து mutton dumbiriyani. இப்போ வந்து தக்காளி போட்டுக்கலாம். நான் சொன்ன அளவே வச்சு செய்யுங்க, நல்லாயிருக்கும். 1 கிலோ அரிசிக்கு இது இந்த அளவெல்லாம். தக்காளி போட்டாச்சு. இப்போ தக்காளி வணங்குற கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம்.
தக்காளி வணங்கட்டும். தக்காளி நல்லா வணங்கினதுக்கப்புறம் தக்காளி ஒரு 10 நிமிஷம் நல்லா வணங்கிருச்சு. இப்படி நல்லா வணக்கிக்கணும். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம், அரைச்சி வச்ச பேஸ்ட்டு. 50 இஞ்சி 50 பூண்டு எடுத்துக்கோங்க 1 கிலோ அரிசிக்கு. இஞ்சி பூண்டு போட்டு நல்லா வணக்கிக்கணும். இது ஒரு 10 நிமிஷம் வணங்கட்டும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிருக்கேன். இப்போ இஞ்சி பூண்டு நல்லா வணங்கிருச்சு. இப்போ தயிர் ஊற்றிக்கலாம். ஒரு பேக்கெட் தயிர் ஊற்றிக்கோங்க. கப்பு தயிராக இருந்தாலும் ஒரு கப்பு தயிர். இதேமாதிரி செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். மணக்குது இங்கே. மணக்குதா எப்படி? தயிர் ஊற்றிட்டு ஒரு 2 நிமிஷம் வணங்கினா போதும். ரொம்ப நேரம் தயிர் ஊற்றிட்டு வணக்க வேண்டாம், கொஞ்சம். தயிர் எதுக்குன்னா சிக்கன் பிரியாணி செஞ்சிங்கன்னா சிக்கன் சாஃப்டாக இருக்கும், அதுக்கு வேண்டி தயிர் ஊற்றுவாங்க. ஆனால் நான் இப்போ வந்து muttonbiriyani செய்கிறேன், ஆனாலும் தயிர் ஊற்றுவேன். இப்போ வந்து தயிர் ஊற்றி வணக்கிட்டோமா, அதுக்கப்புறம் வந்து கறி போட்டேன். வேக வச்ச மட்டன் போட்டாச்சு. தண்ணியோடு அப்படியே போட்டுறாதீங்க, குக்கரில் வேக வச்ச தண்ணியோடு அப்படியே கொட்டக்கூடாது, கறி மட்டும் எடுத்து போட்டுக்கணும். இந்த மாதிரி 2 நிமிஷம் உப்பு நல்லா பிடிக்கணும்ல கறியில், அதனால 2 நிமிஷம் இந்த மாதிரி வணக்கிக்கணும் கறி போட்டுட்டு.
அதுக்கப்புறம் 1/4 கிலோ டம்ளர் இருந்துச்சுன்னா 1/4 கிலோ அளவுள்ள டம்ளர் இந்த மாதிரி இந்த கம்மி டம்ளர் இது மாதிரி இது எங்கள் வீட்டில் வந்து 1/4 கிலோ அரிசி டம்ளரு. இதில் வந்து இப்போ 4 கிளாஸ் அரிசி எடுத்துருக்கோன்னா இதில் 8 கிளாஸ் தண்ணி ஊற்றுவோம். உங்கள் வீட்டில் அது மாதிரி எந்த கிளாஸில் அரிசி அளவு எடுக்கிறீங்களோ அந்த கிளாஸில் இந்த மாதிரி தண்ணி இதில் தண்ணி எடுத்துக்கணும். அதே கிளாஸில் தண்ணி எடுத்துக்கணும். எவ்வளோ அரிசி எடுக்கிறீங்களோ அதுக்கு டபுளாக தண்ணி ஊற்றிக்கணும். கறி 10 நிமிஷம் இந்த மாதிரி வணக்கியாச்சு. இப்போ வந்து 8 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். 4 டம்ளர் அரிசி எடுத்துருக்கோம்ல, அதுக்கு 8 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி அளவாக அந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. ஊற்றுனதுக்கப்புறம் உப்பு இருக்கான்னு பார்த்துக்கணும். தண்ணி லைட்டாக கொதிக்கட்டும், அப்புறம் அரிசி போட்டுக்கலாம். உப்பு பத்தாமல் இருந்துச்சு, உப்பு போட்டுக்கிட்டேன். நல்லபடியாக இலக்கி விட்டுட்டு இதில் எந்த ஒரு இது மசாலா ஆட் பண்ணல, வெறும் மிளகாத்தூள் மட்டுமே, மிளகாத்தூள் பச்சை மிளகா வச்சு மட்டுமே தான் செய்கிறோம் இந்த பிரியாணி. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். கொதிக்கட்டும், அரிசி போடும்போது காமிக்கிறேன். இப்போ வாங்க பிரியாணி கொதிச்சிருச்சான்னு பார்க்கலாம். தான் இந்த மாதிரி கொதிக்கணும். இந்த மாதிரி கொதிச்சதுக்கப்புறம் அரிசி போட்டுக்கலாம். இப்போ அரிசி போட்டுக்கலாம். எப்போவுமே தண்ணி கொஞ்சம் கொதிச்சோன்னே அரிசி போட்டால் தான் பிரியாணி நல்லாயிருக்கும்.
அரிசி போட்டாச்சு. இந்த மாதிரி நல்லா இலக்கி விட்டுக்கோங்க.
டாடி உனக்கு இங்க பாரு, 20 ரூபாய் ஐஸ்கிரீம் தான் இருக்காமா, 10 ரூபாயோட இல்லை.
உப்பு கம்மியாக இருக்குது, உப்பு போட்டுக்கோங்க. அரிசி நம்ம போட்டாலும் உப்பு போட்டுக்கலாம். உப்பு இல்லாட்டி சாப்பிட முடியாது, நல்லாவே இருக்காது பிரியாணி. நம்ம அரிசி போட்டு கடைசி கொதிச்சும் அரிசி நல்லா வெந்ததுக்கப்புறம் கூட லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். உப்பு இல்லாட்டி உப்பு போட்டுக்கலாம். உப்பு மட்டும் பார்த்துக்கிட்டே இருக்கணும், செக் பண்ணிகிட்டே இருக்கணும், இல்லாட்டி நல்லாவே இருக்காது பிரியாணி. மூடி வைக்கலாம். கொஞ்ச நேரம் ஸ்லிம்மில் அப்படியே வேகட்டும். ஜீரக சம்பா அரிசினால சீக்கிரம் வெந்துடும். பிரியாணி அப்பப்போ இலக்கி விட்டுட்டே இருக்கணும், இல்லாட்டி கருகிரும் அடியில்.
ம், நல்ல மணமாக இருக்கு.
நமக்குதான் யார் செஞ்சா? Jo செஞ்ச பிரியாணி அப்படி தான் இருக்கும்.
கொழுக்கட்டை நீயா பண்ண? ம், கேட்டேன்.
கொழுக்கட்டை நல்லா தானே இருந்துச்சு.
ம்.
இப்போ இந்த ஸ்டேஜில் இருக்கும்போது நம்ம தம் போட்டுடணும். கொஞ்சம் கொல கொலான்னு இருக்கும்.
ம்.
அந்த டைமில் தம் போட்டால் தான் அரிசி நல்லா வெந்து வரும். அரிசி ஒரு முக்கால் வாசி வெந்ததுக்கப்புறம் நம்ம தம் போட்டுடணும். ஓகேங்களா? இந்த மாதிரி பண்ணிவிட்டு இப்போ நம்ம தம் போடலாம். மூடி வச்சுட்டு தம் போடும். தம் போடும்போது காமிக்கிறேன். இப்போ தம் போடலாம். இந்த மாதிரி மூடி வச்சுட்டு நான் வந்து இப்படி தான் போடுவேன். இந்த மாதிரி ஒரு பாத்திரம், இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சு, நல்லா வெயிட்டான பாத்திரமாக இருக்கணும். நல்லா வெயிட்டாக இருக்கிற இதில் தண்ணி வச்சுட்டு இந்த மாதிரி ஊற்றி மேலே வச்சுக்குவேன், அவ்வளோதான். சில பேர் தோசைக்கல்லெல்லாம் சூடு பண்ணி வைப்பாங்க, சுடுதண்ணியும் வைக்கலாம். எங்களுக்கு வந்து சாப்பாடு வெந்துருச்சு, அதனால நாங்கள் சும்மா இப்படி வச்சுருக்கோம். இந்த மாதிரி சிம்பிளாக செஞ்சால் போதும். இந்த மாதிரி தம் ஒரு 10 நிமிஷம் கழித்து எடுப்போம். இப்போ தம்மு ரெடி ஆயிடுச்சு, எடுத்துடலாம். 20 நிமிஷம் தம் பிரியாணி போட்டேன், தம் போட்டாச்சு. இன்னும் இன்னைக்கு ரொம்ப வாய் ஜாமா. பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? Dum biryani ready. Dum biryani இப்படி எடுத்தோன்னே, தம் போட்டு முடிச்சோன்னே இந்த மாதிரி விளக்கி விட்டுக்கணும் நல்லா. பிரியாணி எப்பயுமே கொஞ்சம் லைட்டாக, ரொம்ப இல்லை, லைட்டாக குழைய விட்டு எடுத்து சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
muttonbiriyani ரெடி. இது மாதிரி செஞ்சு பாருங்கள். இங்கே தயிர் பச்சடி ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி பிரியாணி நீங்களும் தம் பிரியாணி செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? பாய். பிரியாணி எப்படி இருக்குன்னு நம்ம ஹஸ்பண்டுக்கிட்ட கொடுக்கலாம், சாப்பிட்டு.